கஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி 7 செப்டம்பர் 23 செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை த்விதியை திதி, ஹஸ்த நட்சத்திரம் பிற்பகல் 1:45 மணி அளவு வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். பிராமியம் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம் என்ன? இன்று சந்திர தரிசனம். சந்திர தரிசனம்ன்றது ரொம்ப விசேஷமான நிறைய நற்பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல நாள், மகத்தான நாள். அப்படிப்பட்ட ஒரு நாள் நவராத்திரி காலத்தில் வரும்போது இன்னமும் விசேஷம். நவராத்திரி காலத்துக்கும் சந்திர தரிசனத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, சந்திர தரிசனம் வரக்கூடிய அன்றைய நாளில் அம்பிகையையும் வழிபடணும். அப்போது அம்பிகைக்கு விசேஷமான காலமாக நவராத்திரி காலம் இருக்கிறது. அதில் இன்றைக்கு நவராத்திரியில் த்விதியை திதி இரண்டாவது நாள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகாலய அமாவாசை முடிஞ்சது. அன்று குழு வைக்கிறவங்கெல்லாம் அன்று மாலை நேரத்தில் அதற்கான ஆரம்பம் செய்திருப்போம். திங்கட்கிழமை முதல் நாள் பிரதமை திதி, இன்றைக்கு த்விதியை திதி. இந்த த்விதியைன்னு சொல்லக்கூடியது இரண்டாவது திதி. சந்திரன்னு சொல்லக்கூடியவர் இரண்டாவதாக அந்த கிரக வரிசையில் வரக்கூடியவராக இருப்பார். எண்கள் ரீதியாக கூட அவருக்கு இரண்டாம் எண் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் சந்திர தரிசனத்திற்காக நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களை செய்யும்போது அம்பிகையுடைய அனுகிரகமும் சந்திர பலமும் சேர்ந்து கிடைக்கும். சந்திர தரிசனம் அன்றைய நாளில் நமக்கு சந்திர பலம் கிடைக்கிறதுன்னு சொன்னால் அது என்னென்னலாம் கொடுக்கும், எதற்காக அந்த பலம் அப்படின்னு பார்க்கும்போது தேக ஆரோக்கியம், மனநலம். மனநலம்னா மனசில் சந்தோஷம், உற்சாகம், ஆனந்தம், ஒரு வைராக்கியம், மன உறுதி, மனோதிடம், தைரியம், இது எல்லாத்தையும் கொடுக்கும். சஞ்சலம் இல்லாத மனசு நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த சந்திர தரிசனம் அதற்கு பேருதவியாக இருக்கும். மனசில் ஒரு செய்யலாமா வேண்டாமான்ற குழப்பம் இருக்கக்கூடாது, முடிவெடுக்க முடியாமல் இருக்குது, அல்லது ஏதோ ஒரு கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் நிறைய பொருளை நஷ்டம் பண்ணிட்டோம், ரொம்ப முக்கியமானவர்களை பிரிய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு, இதுலையாவது தோல்வி, நம்ம வேலை கஷ்டமாக இருக்குது, இதில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கு அந்த மனசில் சந்திர தரிசனம் நமக்கு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த சந்திர தரிசனம் சொல்கிறது நவராத்திரி காலத்தில் வருகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறது. அதனால் சகோதர ரீதியாகவோ சொத்துக்கள் சம்பந்தமாகவோ வழக்கு சம்பந்தமாகவோ ஏதோ ஒரு கஷ்டம் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதுக்கும் கூட இன்றைய நாள் தீர்வு கிடைக்கும். மேலும் இன்றைய நாளில் ஹஸ்த நட்சத்திரம் இருக்கிறது பிற்பகல் நேரம் வரைக்கும். அது சந்திரனுடைய நட்சத்திரம். அதனால் இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாள். அம்பிகைக்காக விரதம் இருப்போம், அம்பிகையை வழிபடுவோம். மாலை நேரத்தில் சந்திர தரிசனத்தையும் நாம் செய்வோம். நல்ல பலாபலன்களை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் சந்திரன் புதன், துலா ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் வெற்றி பெற போகிறீங்க. எந்த ஒரு தடை இருந்தாலும், இடையூறு இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வைராக்கியம் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் குரு பார்வையை கிரகித்து ராசியை பார்க்கிறார். பிரதிபலித்தல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரு ஒளியை வந்து வாங்கி அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறது. அப்படியாக இந்த செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பார்வையை கிரகித்து அப்படியே வந்து ராசியை பார்க்குறார். அதனால குரு ராசியை பார்க்குற மாதிரியான பலனாக கூட அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ராசியாதிபதி நன்றாக இருக்கார், அவருடைய பார்வை ராசி கிடைக்கிறது, தைரியமாக இருக்கணும். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கார், வெற்றி பெறணும். அப்போது இந்த நாள் வந்து போட்டி இருந்தாலும் கூட வெற்றி பெறுவீங்க, நல்ல தைரியத்தோடு இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண்பீர்கள். வீடு, மனை, வாகனம் இது போன்ற சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு வந்து பலன் தேவைன்னா இன்றைய நாள் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க முடியும். அதற்கு பிறருடைய உதவி தேவைப்படும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பேச்சாற்றலில் வந்து சாதிப்பீங்க. நீங்கள் பேசும்போது நீங்கள் எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க ஒரு விஷயத்தில், எவ்வளோ பிலீவ் பண்ணுறீங்க அதுன்றதை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால் அவங்க வந்து சேர்ந்து உங்களோட வேலை பார்ப்பாங்க. ரிஷபராசி அன்பர்கள், இது வந்து கற்றுக்கொள்வதற்காக, பயில்வதற்காக, கல்விக்காக இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சூரியன் வீட்டில் இருக்கார், கேதுவோடு சேர்ந்து இருக்கார். அப்போது நான் வந்து இன்னும் வளரணும், இன்னும் முன்னேறணும், தெரியாத விஷயங்களை கற்றுக்கணுன்ற எண்ணம் வந்து உங்களுக்கு வரும். சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கார், புதனோடு சேர்ந்து இருக்கார், புதனுடைய வீட்டிலேயே இருக்கார், சுயசாரம் பெற்று இருக்கார் பிற்பகல் வரைக்கும். அதனால் இன்றைய நாள் வந்து புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வது, கற்றுக்கொள்வது. அது வந்து ஒரு சிலருக்கு புதிய இடங்களை சென்று பார்க்கக்கூடியதாக கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணுவீங்க, ஒரு ட்ரிப் போவீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்காக கூட வேறு ஒரு இடத்துக்கு போவீங்க. அப்போ புது விஷயங்கள்லாம் பார்ப்பீங்க, இன்ஸ்பயர் ஆவீங்க. ஓ, இவ்வளோ இருக்கா உலகத்தில், அப்போ நம்ம வந்து சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்கிறோம், சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெருசாக நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு போகக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அது கல்வியினால் வரலாம், புது இடங்களுக்கு போகிறதுனால வரலாம், புது மனிதர்களை சந்திக்கிறதுனால வரலாம். அப்படியாக இது வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய நாள்னு சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பணம் சார்ந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம். எப்படி பண வரவை அதிகமாக்குவது, வராமல் கைவிட்டு போன கைக்கு எட்டி வாய்க்கு எட்டாத பணத்தை எப்படி வர வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தேக ஆரோக்கியம் பற்றி புரிந்து கொள்ளலாம். நமக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனைன்னு சொன்னால் மருத்துவரை போய் பார்ப்போம். அவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார் சம் மெடிசன்ஸ். நம்ம அதை எடுத்துப்போம், சரியாக போயிடும். அதோடு விடக்கூடாது. ஏன் அது வந்தது அப்படின்றத பார்த்தா இன் ஃப்யூச்சரில் நம்ம அந்த நோய்க்கு ஆட்படாமல் இருக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மனை வீடுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் அனுகூல பலன், ஆதாய பலன் பெறக்கூடிய அம்சமானது இருக்கிறது. எப்படி இந்த பலன் ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் பாவம் வலுக்கிறது. நான்காம் இடத்துல 3 கிரகங்களுடைய சஞ்சாரம். அதில் நான்காம் அதிபதி அந்த வீட்டிலேயே பலமாக இருக்கார். அதனால் இன்றைய நாளில் அந்த நான்காம் இடம் சொல்கிறது மனை வீடு, வண்டி, வாகனம், இது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். எப்படியாவது ஒரு மனை வாங்கிடணும், நம்ம இப்போ வாங்கி போட்டுட்டா கூட பரவாயில்ல, ஃப்யூச்சரில் வீடு கட்டிக்கலாம், அல்லது ஃப்யூச்சரில் அது நல்ல விலை அதிகமாக வரும்போது விற்றுட்டு நம்ம இருக்கக்கூடிய இடத்துலேயே ஒரு ஃப்ளாட் வாங்கலாம் அப்படின்ட்டுலாம் உங்களுக்கு எண்ணம் ஏற்படும். தாயார் சம்பந்தமாக அம்மாவுக்கு ஏதாவது மனக்கவலை, ஏதாவது உடல் உபாதைன்னு சொன்னால் அதை உங்களால் சரிப்படுத்த முடியும். அம்மா கிட்ட அன்பாக அனுசரணையாக உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசலாம். அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் உடல் நலிவு இருக்குன்னு சொன்னால் மருத்துவரிடத்தில் அழைத்து போகிறேன்னு சொல்லி கேட்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பயணங்கள் பற்றி சிந்திக்கலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் வெற்றி பெறுவது, சாதிப்பது, இதை பற்றி இன்றைய நாளில் முடிவெடுக்கலாம், சிந்திக்கலாம். இந்த விஷயங்கள் சாத்தியமாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பிறரிடத்துல பணம் பற்றியோ அல்லது பர்சனலான விஷயங்கள் பற்றியோ பேசுவதை தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் செய்யக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய அம்சமானது இருக்கிறது. காரிய ஜெயம் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். மூன்றாம் பாவம் வலுக்கிறது. அப்போ உங்களுக்கு ஒரு துணிவு இருக்கும், நம்பிக்கை இருக்கும். பிறரும் கூட உங்களை ஏற்றுக்கொள்வார்கள், உங்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள். மூன்றாம் இடம் பலமாக இருந்தது அப்படின்னு சொன்னான். காலபுருஷனுடைய மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னு கேட்டால் புதன். புதன் நன்றாக இருந்தால் அவர் பிறரிடத்துல நல்ல பேரை வாங்கிடுவார். பேச்சினால, செயல்னால, சிந்தனையினால அவருக்கு பிறரிடத்துல ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அப்படியாக அந்த மூன்றாம் இடம் வலுத்திருக்கிறது. புதன், சூரியன், சந்திரன் அங்கே இருக்கிறாங்க. ராசி அதிபதி சந்திரனே மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். அதனால் இன்றைய நாள் காரிய ஜெயம் தரும். சகோதர வழியில் நன்மைகள் உண்டாகும். தடைப்பட்ட விஷயங்களை கூட மீண்டும் உங்களால் தொடங்க முடியும். ஏதாவது நல்ல விஷயம் பண்ணணும், ஆனால் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது அல்லது கொஞ்சம் பயமாக இருக்குது, அதிலிருந்து இன்றைக்கு விடுபடலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உற்சாகமாக உத்வேகமாக இருப்பீங்க. இன்றைக்கு ஒரு வேலையை எடுத்துட்டால் செஞ்சு முடிப்பீங்க. ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும். தெளிவை வளர்த்து கொள்ளணும். நம்ம நினைக்கிறதான் சரி அப்படின்றது இல்லாமல் உண்மையிலே அது சரிதானான்றதை ஒரு முறை கிராஸ் செக் பண்ணணும். ஒரு வேலையை செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் அது சரியாக செஞ்சுருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இதை பார்த்து கொண்டால் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய பண வரவு தரக்கூடிய நாளாக அமைகின்றது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அந்த தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் பணம் பற்றிய சிந்தனை இருக்கும். அந்த வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அங்கேயே தான் இருக்கார். அதனால் அந்த சூரியன் புதனும் சேரும்போது எப்படி பணம் சம்பாதிக்கணும், சம்பாதித்த பணத்தை கொண்டு அதை பன்மடங்கு பலன் தரும்படியாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், இதையெல்லாம் பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். சந்திரனும் அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இது சம்பந்தமாக முடிவுகளை எடுக்கலாம். குருவுடைய கேந்திரத்தில் சந்திரன் இருக்கார், சனியினால் பார்க்கப்படுறார். கடினமான முடிவுகளை கூட உங்களால் எடுக்க முடியும். கையில் இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் கொண்டு போயிட்டு ஒரு சேஃபான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அது பெரிய அளவுக்கு வளர்வது வரைக்கும் காத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த முடிவெல்லாம் உங்களால் எடுக்க முடியும். மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலன்களை பெறலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நற்செய்தி சேரும். பூர நட்சத்திர நண்பர்கள் பிடிவாதம் கூடாது, கோபதாபம் கூடாது. ஏன்னா இன்றைக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதனால் கட்டுப்பாடு தேவை. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை இன்றைய நாளில் அடைய போகிறீங்க. குடும்பத்தில் ஏதாவது சிக்கல்னா அதை உங்களால் தீர்க்க முடியும். கன்னியாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபம் மிகுதியாக வரக்கூடிய நாளாக இருக்கிறது. லாப ஆதாய பலனை நீங்கள் அடையலாம். லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் ராசியில் இருக்கார். மேலும் ராசியாதிபதி பலமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு லாபம் வரணும். அந்த வரக்கூடியது கூட வரவேண்டியது தடைப்பட்டுருச்சு அப்படின்ற ஒரு நிலையோ, வந்ததை தக்க வைத்து கொள்ள முடியலை அப்படின்ற ஒரு நிலையெல்லாம் இருக்காது. ஏன்னா லாபாதிபதியும் ராசியாதிபதியும் சேர்றாங்க, அந்த லாபம் வந்துடணும். சூரியன் கூட இருக்கார், அதனால நல்ல லாபம் கிடைத்து நல்ல பொருளை ஈட்டி பிறருக்கு செலவு பண்ணுவீங்க, அல்லது வாங்கிய கடனை கட்டுவீங்க, கடமைகளை நிறைவேற்றுவீங்க. இதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறலாம். குடும்ப நபர் தேவையை நிறைவேற்ற முடியும். கொஞ்சம் தியாகம் செய்ய வேண்டியதாக இருக்கும். சுயநலம் குறைவாக இருக்கும். பிறருக்காக உழைக்கிறது, செலவு பண்ணுறது சாத்தியம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர தினம். பிற்பகல் 1:45 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கிறது. நிதானம் தேவை. ஜென்ம நட்சத்திரம்னா மனசு நம்ம கண்ட்ரோலில் இருக்காது, அல்லது உடம்பு சில பேருக்கு ஏதோ படுத்தும். அந்த விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னா காலை நேரத்திலே வழிபாடு, ஏதோ ஒரு நல்ல காரியத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது, இதை செய்யலாம். பெரியவர்களுடைய ஆசை கை கொடுக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் 1:45 மணி அளவுலேருந்து அஸ்தம் முடியுது இல்லையா, அப்போ உங்களுடைய நட்சத்திரம் தொடங்கிடும். அப்போ உங்கள் நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுன்றதுனால நீங்கள் வந்து கோபதாபங்கள், உணர்ச்சி வசப்படுறது, கவலைப்படுறது, இந்த விஷயங்களெல்லாம் இன்றைக்கு வந்து தவிர்க்க பார்க்கணும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும் அல்லது செலவு அதிகமாக இருக்கும். உடல் ரீதியாக ஏதாவது தொய்வு, நலிவு இருந்து அதெல்லாம் சரி செய்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். அப்போ இன்றைய நாளில் மருத்துவமனைக்கு செல்லலாம், மருத்துவரை பார்க்கலாம், பரிசோதனைகள் செய்து கொள்ளலாம். இதற்காக நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது, இதற்காக செலவு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பலன் தரும். அப்போ இதெல்லாம் இன்றைய நாளில் செய்து கொள்ளலாம். பிறருக்காக ஏதோ வாக்கு கொடுத்துருக்கீங்க, ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னா அதை செஞ்சு முடிக்கலாம். வேலைகள் நிறைய இருக்குன்னு சொன்னால் ஒத்தி போடாமல் அதை வந்து இன்றைக்கே செஞ்சிடலாம். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடிக்கும் போது இந்த நாள் வந்து உங்களுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் நல்ல வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிங்க. செலவு அதிகமாக இருந்தாலும் நல்ல செலவு தான் செஞ்சீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை காண்பீர்கள். பிரயாணங்களை செய்ய வேண்டிய ஒரு நிலை இருந்ததுன்னா அதை நீங்கள் செய்யலாம். பிரயாணம் இன்றைய நாளில் செய்யக்கூடியவர்கள் அந்த பிரயாண நோக்கத்தை அடைவீர்கள். அந்த ட்ராவலும் கூட உங்களுக்கு நல்லா இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பீர்கள். அதாவது ரொம்ப நாளாக தடைப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய யோகம். நீங்கள் வந்து வெளிநாடு போகணும்னு நினச்சா அதுக்கு வந்து ஏதோ ஒரு தடை இருக்குன்னு சொன்னால் தடை விலகும். வெளிநாட்டில் இருக்கீங்க, சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னா அதற்கு விடுப்பு கிடைக்கலன்னா இன்றைக்கு முயற்சிக்கும் போது கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புதிய நபர்களை நம்பி ஏமாந்து போகாமல் இருக்க வேண்டியது அவசியம். கையில் அதிக பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னால் புதிய நபர்களை நம்பி அதில் எதில் நீங்கள் இறங்கக்கூடாது. அதே போல் உங்களுடைய செல்வாக்கை, பதவியை, அதிகாரத்தை பிறருக்காக இன்றைக்கு பயன்படுத்தக்கூடாது. பிறர் உங்களை பயன்படுத்தி கொண்டு தவறாக எதிலையாவது உங்களை இழுத்து விடக்கூடிய அம்சம் இருக்கிறது, கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. லாபஸ்தானம் வலுக்கிறது. அங்கே 3 கிரகங்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராசியாதிபதிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. ராசியாதிபதி விரயபாவத்தில் இருக்கு. அப்போது நீங்கள் நல்ல செலவு செய்யணுன்ற ஒரு அம்சம் இப்போ நடக்குது. லாபஸ்தானமும் வலுத்து இருக்கிறது. அந்த செலவு செய்யறதுக்காக பணம் வரும் அப்படின்றது அர்த்தம். ஒருத்தருக்கு பணம் வருது, லாபம் வருதுன்னு சொன்னால் எதுக்கு வருது அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்றுக்காக வரும். உங்களுக்கு இப்போ செலவு பண்ணுறதுக்காக வரப்போகின்றது. அதனால் இப்போ உங்களுக்கு வந்து சுபகாரிய செலவு ஏதாவது இருந்தாலோ, நீங்கள் வந்து ஏதாவது பொருட்களை வாங்கணும்னு நினைத்து கொண்டு இருந்தாலோ, ஒரு ட்ராவல் பண்ணணும், எங்கேயாவது போகணும் வரணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஒரு ஃபங்க்ஷனை எடுத்து செய்யணும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தால் பிளான் பண்ணலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை அடைய முடியும். இன்றைய நாளில் நீங்கள் பிறர் தலையீடு இல்லாமல் தனித்து செயல்படும் போது நல்ல பலன் உண்டாகும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்கலாம். கடன் தேவைன்னா இன்றைய நாள் முயற்சிக்கும் போது கை வந்து சேரும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்திலிருந்து எதையாவது கற்றுக்கொள்வீர்கள். அது பிறர் அட்வைஸ் சொன்னால் கூட இன்றைய நாளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அதுபோல் யாராவது உங்களுக்கு டைம் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அவங்களிடத்துல போயிட்டு உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களை பற்றி உடன் பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தால் பேசி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஆசிரியராக இருந்தால் நீங்கள் சிறப்பு வகுப்புகள்லாம் போகிறோம்ல, அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். தந்தை இடத்துல இருந்து நீங்கள் அவர் பண்ண பிஸ்னஸே கண்டினியூ பண்ணுறீங்கன்னா நிறைய விஷயங்களெல்லாம் கற்றுக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் நடக்கும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய கடமைகளை செய்து முடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். அப்போது இந்த காலமே, அதாவது இந்த புரட்டாசி மாதம் முழுக்கவே நீங்கள் கடமையை பற்றி அதிகமாக சிந்திப்பீங்க. நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், அலுவலகத்தில் உங்களுடைய பொறுப்பு என்ன, உங்களை நம்பி வந்த வாழ்க்கை துணைக்கு என்ன வாக்கெல்லாம் கொடுத்தீங்க, அதெல்லாம் செஞ்சீங்களா, இதை பற்றிலாம் சிந்தித்து கொண்டு இருப்பீங்க. இந்த புரட்டாசி மாதம் முழுக்க ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொன்றை பற்றி சிந்திப்பீங்க. ஆக மொத்தம் கடமைகளை செய்து முடிப்பீங்க. ஒரு நல்ல காரியம் செய்தோம், நல்லா படித்தோம், நல்ல வேலை பார்த்தோம், நல்ல செலவு பண்ணோம், நல்லா பேசணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இடமாற்றம் ஏதாவது செய்ய வேண்டியது இருந்தால் அதை பற்றி முடிவுகள் எடுக்கலாம். பூராட நட்சத்திர அன்பர்கள் பிறரிடத்தில் ஏதோ பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்வதற்குண்டான நாளாக இந்த நாளை கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றலில் சிறந்து விளங்குவீங்க. நீங்கள் பேசுனா ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் பேசலாம். பேசுனா ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரும்னு சொன்னால் இறங்கி வந்து பேசலாம். இதெல்லாம் பலன் தரும். மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு உயர்கல்வி பயில்வதற்கான ஒரு பலனை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், ஆனால் குடும்ப சூழ்நிலை அதற்கானதாக இல்லை. அப்போ எனக்கு யாராவது உதவணும், பணம் வரணும்னா இன்றைய நாளை இதை பற்றி சிந்திக்கலாம், முயற்சிக்கலாம். அதே போல் உயர்கல்வி பயில்வதற்கு வெளியூரில் தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெளியூரில் போய் தனியாக தங்கியெல்லாம் படிக்க முடியாது, பெற்றோர் அனுமதிக்கலை. அப்போது வெளியூரில் ஏதாவது உறவினர்கள் வீட்டில் தங்கலாமா, அவங்க இதற்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பலன் தரும். நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு குரு தேவை உங்களுக்கு. அல்லது ஒரு குரு இருக்கார், டைமே கொடுக்க மாட்டேன்றார், நான் கற்றுக் கொடுக்குறேன், பார்க்கலாம், ஆகட்டும், செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருன்னா இன்றைய நாளில் போய் பேசலாம். அவர் சரி வா, இந்நாளிலேருந்து இப்போ அடுத்து வரக்கூடிய நல்ல நாள்லேருந்து சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லுவார். இதெல்லாம் இன்றைய நாளில் நல்ல பலனாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறலாம். குடும்பம் சார்ந்த நல்ல காரியம் ஒன்றை செய்ய தொடங்கலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். ஆகார நியமத்தை இன்றைக்கு கை கொண்டீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். குறிப்பாக தந்தை இடத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி கிடைக்கும்.
கும்பராசி என்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். 8ல் சூரியன் புதன் 3 கிரகங்களுடைய சேர்க்கை சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. இந்த மாதம் முழுக்க சூரியன் அஷ்டமத்தில் தான் இருக்க போகிறார். ராசியில் ராகு இருக்கார். அதனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடம் மாறுதல், வெளியே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தா ஏற்றுக்கொள்ளலாம். அதாவது கொஞ்ச நாளைக்கு தற்காலிகமாக வேறு ஊரில் போய் இருந்து நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தமாக நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொன்னால் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். நீங்கள் எதிர்பாராத செலவுகள்லாம் உங்களுக்கு வருதுன்னு சொன்னால் மனமும் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த செலவுகளை செஞ்சிடலாம். யாராவது ஹெல்ப் கேட்டால் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய செல்வத்தையும் நீங்கள் பணத்தையும் செலவு பண்ணுறீங்க. அந்த இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொடுத்து வெளியில் போகிறீங்க. இதெல்லாம் செய்யும்போது இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த நாள்லையும் கூட பிறருக்கு உதவி செய்யறது நல்லது. சந்திராஷ்டம ரீதியான பாதிப்பு ஏற்படாது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரிந்ததை செய்யணும், முடிந்ததை செய்யணும். மற்றபடி உங்களுடைய ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக கொள்ளணும். தனித்து இருக்கலாம், கோவிலுக்கு போகலாம், நல்ல நூல்களை வாசிக்கலாம். இப்படியாக பிளான் பண்ணுறது இந்த நாளுக்கு நல்லது. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். ஆசை வந்து கட்டுக்குள்ளே இருக்கணும். 8ல் சந்திரன் இருக்காரா, சூரியன் புதனும் சேர்ந்திருக்காரா, ராசியில் ராகு இருந்து குரு பார்க்குறாரா, பெரிய விஷயங்களை பற்றின ஆசைகள் ஏற்படும். அதில் ஒரு கட்டுப்பாடு தேவை. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இன்றைக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக பிற்பகல் 1:45 மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். உங்களுடைய மனசு வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் தியானம் பண்ணலாம், பெரியவர்களிடத்தில் ஆசை பெறலாம், தர்ம காரியம் ஏதாவது ஒன்றில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம். மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு வரன் வது கிடைக்கக்கூடிய யோகம் என்று சொல்லலாம். 7ஆம் இடம் கலத்திர பாவம். அந்த இடத்துல அந்த ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இருக்கார். 5ஆம் அதிபதி சந்திரன் வந்து அந்த இடத்துல சேர்றார். சூரியனும் கூட இருக்கார். அதனால் அரேஞ்சு மேரேஜ், குறிப்பாக வந்து பெற்றோர் பார்த்து பிடித்து மனமகிழ்ந்து திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ நடக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அதனால் சொல்கிறோன்னா 5 7 சம்மந்தப்படும் போது விருப்பப்படி திருமணம் சொல்லுவோம். கூட சூரியன் வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறதுனால பெற்றோர் விரும்பும்படி, சந்திரனும் 5ஆம் அதிபதியாக இருக்கார், தாய் தந்தை விரும்பும்படி திருமணம் நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது என்பதாக இன்றைய நாள் சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடந்து கொள்ளணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய விஷயங்களை கூட துணிந்து தைரியமாக தொடங்கலாம். நிறைய செலவு செய்து ஒரு பொருளை வாங்கலாம். நிறைய முதலீடு செய்து ஒரு தொழில் கூட தொடங்கலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உங்களுடைய நல்லதுக்கு யார் சொல்கிறாங்க, உங்களை பயன்படுத்துவதற்கு யார் பேசுகிறாங்க, இதை வந்து நீங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கணும்.
இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.